நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரியாத்தி கோட்டையில் ஒரு ஃபேமிலி, ஒரு பொண்ணு வந்து மனமா மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த குடும்பத்துக்கு உதவி கேட்டிருந்தோம். ஸோ அந்த உதவி வந்து மிகப்பெரிய ஒரு இது ஒரு உதவி செஞ்சுருக்காங்க ஒரு மூணு பேர். சசிகுமார் அவங்க வந்து உங்களுக்கான உதவி செய்ய சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து ராஜா, பூக்கொல்லை கிராமம், அவர் ஒரு ஊராட்சி செயலாளராக இருக்கார். அவர் ஒரு உதவி. இன்னொருத்தவங்க ஒரு ஐநூறுரூபா போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அவங்களுக்கான ஃபேமிலி ஜாமான் தான் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு முதல்ல அதுதான் தேவைப்படுது. ஸோ அவங்க கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ போடுறேன். மேலும் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் தேவைப்படுது, ஒரு காண்டாக்ட் நம்பர் தரேங்க. இவங்களுக்கு இன்னும் செல்லு வரல, ஒரு நண்பர் தாரேனாரு, இன்னும் கொடுக்கல. ஸோ செல்லில் வந்துருச்சுன்னா உங்களுக்கான ஒரு காண்டாக்ட் நம்பர் போட்டுறேன். இந்த உதவி செய்த சசிகுமாரனன், ராஜா, அந்த இன்னொரு பிரதர் பேர் தெரில, ஒரு ஐநூறுரூவா போட்டார். ஸோ அவங்களுக்கான உதவி செஞ்சாச்சுங்க. மேலும் உங்களுக்கான உதவி செய்ய உங்களுக்கு மனம் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. நீங்கள் நேரடியாகவும் வரலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தொகுதிக்கு உட்பட்ட பெரிய ஊமத்தநாடு ஊராட்சி பெரியாத்தி கோட்டை. இவங்களை நேரடியாகவும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஏழ்மையான குடும்பம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கான உதவி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நீவி சில்க்ஸ், பேராவூரணி நீவி சில்க்ஸ் வந்து இந்த ட்ரெஸ்ஸு குழந்தைகளுக்கு உங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு எடுக்கிறதுக்காக போயிருந்தா அப்போ வந்து இந்த பட்டு சட்டை வந்து அந்த குழந்தைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு குழந்தைகள் கொடுத்துருக்காங்க. இந்த இவங்க குழந்தைக்கு ஒன்று இந்தாங்க, இவங்க குழந்தைக்கு ஒன்று, இன்னொரு இன்னொரு உதவி படையில் போகிறேன். ரொம்ப நன்றி. நீவி சில்க்ஸுக்கும் ரொம்ப நன்றி.